வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் வாங்குறவங்களுக்கு அரியர் அமௌண்ட் வழங்குறாங்க. அதோட ஃபைனல் பார்ட் வீடியோ இது. Part one, part two, part three பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷன் பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் திட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பென்ஷன் அப்டேட் அனைத்துமே பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் வாங்குற அனைவருக்குமே அரியர் அமௌண்ட் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆதார் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ டேட்டா பேஸில் வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பென்ஷனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வங்கி சேவை, அதாவது பார்த்திங்கன்னா ஐஎஃப்எஸ்சி கோடு, பேங்க் டீட்டெயிலு, இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ, அதாவது இபிஎஃப்ஓட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது சர்வீஸ் பீரியட் டீட்டெயில் மிஸ் ஆகியிருந்தாலும் சரி, எந்த ஒரு எம்ப்ளாயோட டேட்டா மிஸ் ஆகியிருந்தாலும் சரி, அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி சப்மிட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராசஸிங்கில் ஏதாவது டிலே ஆச்சுன்னா இபிஎஃபோட பேமெண்ட் வர்றதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேஷனுங்கிறது வந்து ரொம்ப கட்டாயமாக இருக்குது. அதனால் உங்களோட டாக்குமெண்ட்டை கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கோங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலைஸ்டு அரியர் அமௌண்ட் அனைத்துமே அப்டேட் பண்ணிட்டதாகவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவலில் இபிஎஃப்ஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஹெல்ப் டெஸ்க் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை அதன் மூலியமாகவும் நீங்கள் கேள்வி கேட்டு உங்களோட குறைகள் ஏதாவது இருந்தால் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் மற்றும் அதோட இது ஐம்பதாயிரரூபா போனஸ் அமௌண்ட் வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.